இந்த T.S கல்வி நிலையத்தினுடைய பணிப்பாளர் அதிபர் அவர்கள் தலைமை உரை வழங்குவதற்காக தையார் சுல்தான் சாஜித் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் அமாபாத். அல்லாஹுவின் ஏற்பாட்டால் இங்கு ஆண்டியா புளியங்குளம் முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் எமது T.S கல்வி நிலையம் வாழ வைத்த குளம் மண்ணிலே வளர்த்து வார்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட 8 வருடங்களை கடந்து 3 விழாக்களை சந்தித்து எங்களுடைய கல்வி மாணவ செல்வங்களாக இங்கு மீட்டெடுக்கின்ற அவர்களுக்கான மாணவ செல்வங்களை அவர்களுடைய பட்டமளிப்பு விழாவும் பரிசளிப்பு விழாவும் நடாத்துவதற்காக வேண்டி பிரதம அதிதியாக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அலியார் காசிமி அவர்களுக்கும் மதனி அவர்களுக்கும், அதே போன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற பதிவாளர் சகோதரர் முகமது முஸ்தபா சாஜிதீன் அவர்களுக்கும், அதே போன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற டெப்ரைட் அன்னூர் ஹோமுடைய உரிமையாளர் பணிப்பாளர் அஜ்வாத் மௌலி அவர்களுக்கும், அதே போன்று அங்கு கல்வியை கற்று கொடுத்து கொண்டிருக்கின்ற ஹஸ்னி அவர்களுக்கும், அதே போன்று எங்களுடைய கலாசாலையுடைய உப அதிபராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற தசீர் மதனி அவர்களுக்கும், இந்த கலாசாலைக்கு இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய கிராமத்தின் சொத்தாக இருந்து கொண்டிருக்கின்ற சட்டத்தரணி நூர்தீன் சர்ஜூன் அவர்கள் என்னுடைய கலாசாலையுடைய ஆலோசகராகவும் வழிகாட்டலாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர்களையும் இந்த இடத்திலே விழித்து, அதே போன்று என்னுடைய மாணவி அனைவரையும் விழித்து இங்கு வரவேற்புரையை செய்திருக்கின்றார்கள். பள்ளிவாயல்கள், உலமாக்கள், புத்திஜீவிகள், அறிவிப்பாளர்கள், அதே போன்று இங்கு அத்துணை நல்லுளங்களையும் மாணவர்களையும் பெற்றோர்களையும் முழுமையாக நான் இந்த இடத்திலே விழித்து என்னுடைய தலைமை உரைக்குள் நான் வந்துவிடுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
2014ஆம் ஆண்டு ஆண்டியா புளியங்குளம் மண்ணிலே ஒரு சிறு ஓலை குடிசையின் கீழ் வளர்ந்தோர்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட இந்த தாருல் ஈமான் என்று சொல்லுகின்ற குர்ஆன் மதரசா காலப்போக்கில் வளர்ந்தோர்களுக்கான பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த குர்ஆன் மதரசா தற்பொழுது அதனுடைய பதிவாக T.S கல்வி நிலையமாக மாற்றமடைந்து வாழ வைக்கும் என்னுடைய வாழ வைத்த மண்ணிலே அத்துணை உள்ளங்களுடைய உதவிகளோடு உருவாக்கப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் அன்று உருவாக்கப்பட்ட 10 நபர்கள் இன்று 150 மாணவர்களை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய அருளால் இங்கு அவர்கள் பட்டம் பெற்று செல்லக்கூடிய 40 மாணவர்களை உருவாக்கி இருக்கின்றோம். அதே போன்று இதற்கு முன்னர் என்னிடம் கல்வி கற்றிருந்த மாணவர்கள் மாணவிகள் பல மதரசாக்களுக்கு சென்று பட்டங்கள் பெற்று இன்று உலமாக்களாக இந்த மண்ணிலே வீற்றிருக்கின்றார்கள். உதாரணமாக ஓரிரு மாணவர்களை நான் இந்த இடத்திலே விളിக்கின்றேன். கபீர் ஜபீர் என்று சொல்லுகின்ற மாணவன், ஜஸ்மின் சாஹிதா என்று சொல்லுகின்ற சாபிரா என்று சொல்லுகின்ற மாணவி, கலீல் சாபிரா என்று சொல்லுகின்ற மாணவி. அதே போன்று தற்பொழுது புத்தளம் காசிமியா மண்ணிலே நான் கற்ற கலாசாலையிலே கல்வி கற்று வருகின்ற 10 மாணவர்கள். அதே போன்று ஓட்டமாவடியிலே 5 மாணவர்கள் அங்கு கல்வி கற்று வருகின்றார்கள், என்னிடம் கற்ற சிறார்கள். அதே போன்று வவுனியா பட்டாணிச்சூர் ஹிஃபுல் மதரசாவிலே 5 மாணவர்கள் இங்கிருந்து சென்ற மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ் இந்த விழாவின் நோக்கம் கடந்த காலங்களில் இவ்விழா ஒரு சிறு விழாவாக இருந்தாலும் இது ஒரு எங்களுடைய படித்தரமாக வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அன்புக்குரிய பெற்றோர்களே, விருந்தினர்களே, அதே போன்று இந்த கலாசாலை எங்களுடைய கிராம மக்களுடைய பங்களிப்பின் மூலமாகவே உருவாக்கப்பட்டதை தவிர வெளி உலகத்துக்கு வெளி உலகிலிருந்து எந்த விதமான நிதியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளாத இந்த கலாசாலை எங்களுடைய வவுனியா மாவட்டத்திலே ஈன்றெடுத்த ஒரு கலாசாலையாக தற்பொழுது பரிணமித்துக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் தேசிய மட்டத்திலேயும் இதனை கொண்டு செல்வதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிவான் என்ற அந்த நம்பிக்கையோடு இங்கிருந்து பல மாணவர்களை வவுனியா பிரதேசங்களிலே கொண்டு செல்லப்பட்டு அங்கு பல போட்டிகளிலே நிகழ்த்தப்பட்டு என்னுடைய மாணவ செல்வங்களுடைய அறிவு தாகத்தின் மூலமாக பல ரூபாய்களை பெற்று பல பரிசில்களை பெற்று வந்த மாணவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று இங்கு நடைபெறுகின்ற இந்த விழா என்பது ஒரு என்னுடைய கலாசாலையை பொறுத்தவரையில் இது ஒரு புதிதாக எங்களுடைய கிராமத்திற்கு இருக்கலாம். என்னுடைய கன்னி முயற்சியின் மூலமாக எங்களுடைய நிர்வாக ஏற்பாடினுடைய சட்டத்தரணியும் அதே போன்று எங்களுடைய உப அதிபரும் அவர்கள் மூலமாக எங்களுடைய ஏற்பாடுகள் அதே போன்று ஏற்பாட்டு குழுவின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த கல்வி நிலையம் 5 வருடங்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. அதாவது ஒரு மாணவர் இந்த கலாசாலையிலிருந்து செல்லுகின்ற பொழுது, பெரிய மதரசாக்களுக்கு செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான அத்துணை விடயங்களையும் அடிப்படை கல்வியை கொடுத்து அவர்கள் மனநமிடுகின்ற குர்ஆனங்களை வைத்து அதே போன்று சிங்களம், தமிழ், ஆங்கிலம், அதே போன்று இந்த அவர்களுக்கான எல்லா வழிகளையும் மொழிகளையும் கொடுக்கக்கூடிய கலாசாலையாக மாற்றமடைந்திருக்கின்றது. அதே போன்று இந்த கலாசாலையை பொறுத்தவரையில் இன்ஷா அல்லாஹ் இந்த கலாசாலையுடைய அத்துணை வளர்ச்சிக்காக வேண்டியும் இங்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள், மாணவர்கள், நலன் விரும்பிகள், அதே போன்று இந்த மாணவர்களுடைய நோக்கம் உண்மையில் மிக பாரிய ஒரு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னால் முடியுமான, எங்களால் முடியுமான இந்த மாணவ சமுதாயத்தை அழகிய அறநெறி ஆன்மீக கொள்கையின் மூலமாக கொண்டு சிறந்த பட்டதாரிகளாக, சிறந்த ஆன்மீகவாதிகளாக இந்த நாட்டில், இந்த கிராமத்திலிருந்து அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற இந்த பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நான் முடித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.
வகைரல் ஜஸா.
இது ஓர் கட்டணம் அறவிடப்படாத இலவச சேவை. எமது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காய் எம்மால் முடிந்த சேவை. தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இணைந்திருப்பதால் இது போன்ற நல்ல பல இணைய சேவைகளை உங்களுக்கு வழங்க காத்திருப்பதோடு முற்றிலும் இலவசமான கல்வி சார்ந்த சேவையை நாங்கள் உங்களுக்காக வழங்கி வைக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களுடன் எங்களோடு இணைந்து பயணியுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு Hira.
بسم الله الرحمن الرحيم.